பெண்ணொருத்தி கண்ணீரு உடம் போய் வீடு சேருமா. ஏ ராஜாதி ராஜா உன் நினப்பு என்னைக்கு மாறுமா? கன்னித்தமிழ் காவியமே அம்மா என் தெய்வமே கோவிந்தம்மா. கன்னித்தமிழ் காவியமே கை நிறைந்த ஓவியமே, கன்னித்தமிழ் காவியமே கை நிறைந்த ஓவியமே, எங்களையும் தான் பிரிந்து யமலோகம் சென்றிடம்மா, எங்களையும் தான் பிரிந்து யமலோகம் சென்றிடம்மா. அம்மா கோவிந்தம்மா, உங்களை போட்டாவாக பிடித்து தெய்வமாக இந்த வாயற்படுதை அமர்த்தி உன் பிள்ளைகளும் உன் கணவரும் உன் உடன் பிறந்த சகோதரர்களும் சகோதரிகளும் இதோ ஊர் மக்கள் உற்றார் உறவினர்களும் இங்கே அழுது கொண்டிருக்கின்றார்களே.
ஆ ஆமா ஆஹா ஆமா ஆ ஆமா என்ன?
இந்த போட்டோ பிடித்து என்னவா நினைக்கிறாங்க? உன்னை போட்டோ பிடித்து வைத்து அம்மா என் தெய்வமே கோவிந்தம்மா, போட்டோ பிடித்து வச்சு போக வர பார்த்திருந்தோம். போட்டோவை யார் எடுத்தார்? போட்டோவை யார் எடுத்தார்? பொல்லாத ஐயா மனு சொல்லாத எடுத்தார் ஐயா. எட்டடுக்கு மாளிகையில் இது குச்சி வீடாக இருந்தாலும் சரி, நீ வாழ்ந்த இல்லமாகப்பட்டது மச்சி வீடாக இருந்தாலும் சரி, தனக்கென்று இருப்பது அது மச்சி வீடுதான் எப்படி என்று நினைத்துக் கொண்டு நீ வாழ்ந்த ஒரு இடத்திலேயே உறங்கிக் கொண்டிருந்தாய் அம்மா.
ம்
இவங்கெல்லாம் உங்க பங்கு பங்காளிகள்லாம் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? எட்டடுக்கு மாளிகையில் எழுநூறு என்றிருந்தோ, எட்டடுக்கு மாளிகையில் எழுநூறு என்றிருந்தோம். எழுத்து மறைய கண்டேன் எமலோகம் செல்ல கண்டேன், எழுத்து மறைய கண்டேன் எமலோகம் செல்ல கண்டேன். கன்னித்தமிழ் காவியமே கை நிறைந்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் அம்மா. எம்மா கோவிந்தம்மா, பத்தடுக்கு மாளிகையில் உறக்கம் வந்தது அப்படி என்று படுத்தால் போதாது அப்படி என்று உன் உயிரையே மாய்த்து கொண்டு சென்று விட்டாய் அம்மா. பத்தடுக்கு மாளிகையில் படுக்கூறி ரெண்டிருந்தோம். படுக்கை மறைய கண்டேன் பரலோகம் செல்ல கண்டேன், படுக்கை மறைய கண்டேன் பரலோகம் செல்ல கண்டேன் கன்னி தமிழ் காவியமே. இந்த காலத்துல.